முருகப்பெருமானை பிள்ளையாக கருதி தன் சொத்துக்களை எல்லாம் உதறி வைத்து முருகனுக்காக மட்டுமே வாழ்ந்து தொண்டாற்றியவர் Sivakami Paradesi Ammaiyar. ஒரு சமயம் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தேரோட்டம் நடந்தபோது தேரை வடம் பிடித்து இழுக்க அம்மையார் முனைந்தார். ஆனால் அங்கிருந்தவர்கள் தடுத்தனர். இதனால் மனம் புண்பட்ட அம்மையார், என் மகனே, இன்று இந்த தேர் நகர வேண்டாம் என்று வேண்டிவிட்டு கடற்கரைக்கு சென்று அமர்ந்தார். அவரது வார்த்தை போக்கில் தேர் அசையவே இல்லாமல் நின்றது. எத்தனை முயற்சி செய்தாலும் நகரவில்லை. குழப்பமடைந்தவர்கள் காரணம் அறிய முயன்றபோது திருச்செந்தூர் கடற்கரையில் அடியார்களை சந்தித்த கோயில் நிர்வாகத்தினர் சில அடியார்கள் அம்மையாரை பற்றியும் அவரை ஒருவர் தவறாக பேசியதையும் தெரிவித்தனர். மேலும் அவர் முருகப்பெருமானின் அன்னையாக வரம் பெற்றவர் என்று கூறினர். பயந்த விழா குழுவினர் ஓடிச் சென்று அம்மையாரை அழைத்து வந்து வடம் பிடிக்கச் செய்தனர். அவர் இழுத்த உடனே தேர் மெதுவாக நகரத் தொடங்கியது. இதனால் அவருடைய மகிமை எட்டு திக்குமாக பரவியது. பண்பொழி வந்த Sivakami Paradesi Ammaiyar அங்கு புதிய தேரை உருவாக்கினார். வண்டாடும் பொட்டலில் அன்னதான சத்திரத்தை கட்டினார். கால்நடைகளுக்காக பசு மண்டபமும் அமைத்தார். ராகு கேது வணங்கிய உச்சிஷ்ட கணபதியை பிரதிஷ்டை செய்து மண்டபம் கட்டி வழிபாட்டில் கொண்டு வந்தார். ஐப்பசி மாத கந்த சஷ்டி விழாவை திருமலை கோவிலிலும் வண்டாடும் பொட்டலிலும் பத்து தினங்கள் கொண்டாடும் மரபை ஏற்பாடு செய்தார். ஒரு நாள் கனவில் முருகப்பெருமான் தோன்றினார். தாயே, நீ அமன்ஹ வில்வண்டியில் புளியரைக்கு புறப்படு. அங்கு பெரிய வயல்வெளியில் காளைகளை அவிழ்த்துவிடு. அவை நின்று மண் கிளறும் இடத்தில் எனக்கு உரிய சொத்து பட்டயம் இருக்கும் என்று கூறி மறைந்தார். அடுத்த நாள் விடியற் காலையில் அம்மையார் புளியரைக்கு சென்று காளைகளை அவிழ்த்தார். காளைகள் ஓடி சென்று ஒரு இடத்தில் நின்று மண்ணை அசைத்தன. அந்த இடத்தை தோண்டிய போது பத்து அடி நீளம் இரண்டு அடி அகலம் கொண்ட கல் ஒன்று கிடைத்தது. அதில் வேலும் மயிலும் பொறிக்கப்பட்டிருந்தது. மேலும் முருகப்பெருமானுக்கு உரிய நூற்று அறுபது ஏக்கர் நன்சை நிலம் மற்றும் தோப்புகளின் விவர பட்டயமும் இருந்தது. அந்த நிலங்களை ராயர் ஒருவர் பயன்படுத்தி வந்தாலும் கோவிலுக்கு எந்த உதவியும் செய்யவில்லை என்பதை அறிந்த அம்மையார் மனம் வருந்தினார். எப்படி மகனின் சொத்தை மீட்டுக் கொடுப்பது என சிந்தித்தபடியே உறங்கினார். அப்போது மீண்டும் முருகன் கனவில் வந்து, தாயே, நாளை பக்தர்களை அழைத்துக் கொண்டு புளியரைக்கு செல். நமக்கு சொந்தமான நிலங்களில் ஏர்பிடித்து உழு. நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்றார். அடுத்த நாள் அம்மையார் பக்தர்களுடன் வயல்வெளியில் உழுதார். இதை அறிந்த ராயர் ஆயுதங்களுடன் வந்தாலும் அங்கிருந்த காளைகள் எல்லாம் ஆவேசம் கொண்டு அவர்களையே விரட்டின. பயந்த ராயரும் அவனது ஆட்களும் தப்பி ஓடினர். ஆனால் ராயர் நீதிமன்றம் சென்றார். ஆனால் முருகப்பெருமானின் அருளால் தீர்ப்பு Sivakami Paradesi அம்மையாருக்கே சாதகமாக வந்தது. பல ஆண்டுகள் முருகனுக்காக அர்ப்பணிப்புடன் திருப்பணி செய்த அம்மையார் இறுதியில் முருகப்பெருமான் பிறந்த நற்கதிர் நாளான Vaikasi Visakam அன்று தன் மகனின் திருவடிகளில் லயித்தார். இன்று திருமலைக்கு கீழாக முருகன் சந்நிதி நோக்கியவாறு வண்டாடும் பொட்டலில் அம்மையாரின் ஜீவ சமாதி உள்ளது.
அங்கு ஒவ்வொரு Vaikasi Visakam த்திலும் குரு பூஜை நடைபெறுகிறது.
வீடியோவை மட்டும் பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் மட்டும் லைக் செய்யாமல் போகிறீர்கள். நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு லைக் சப்ஸ்கிரைபும் எனக்கு ஊக்கம் அளிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் அனைவரும் லைக் செய்து, கமெண்ட் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுடன் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள்.